Hi, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரெண்டு வயசு பாப்பாவுக்கு பட்டு பாவாடை சட்டை வந்து கட் பண்ண போகிறோம். கட் பண்ணி ஸ்டிச்சிங்கும் பண்ண போகிறோம். கட்டிங் வீடியோ தனியாகவும் ஸ்டிச்சிங் வீடியோ தனியாகவும் போடுறேன். பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு வயசு பாப்பானாலும் இதே அளவாக நீங்கள் ஒன்று டு மூணு வயசு வரைக்கும் கூட வச்சுக்கலாம். பாப்பா பாடி சுற்றளவு பொறுத்து. இது வந்து ஒரு ட கமெண்ட் வந்து ஒரு வயசு பாப்பாவுக்கு பட்டு பாவாடை எவ்வளோ மீட்டர் எடுக்கணும்னு கேட்டிருக்கீங்க. கடையில் போய் ஒரு வயசு பாப்பா ரெண்டு வயசு பாப்பான்னு சொன்னாலே அவங்க வந்து இப்படி துணி கொடுப்பாங்க. இது பாவாடை லைனிங் வந்து அவங்களே எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. பெட்டிகோட் மாடல் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். இது வந்து சட்டை. சட்டை வந்து இந்த கலரு, பாவாடை வந்து இந்த கலர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ சட்டையும் பாவாடையும் ஒன்றா இருக்குது பார்த்தீங்களா, ஜாயிண்டாக. அதை தனித்தனியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் வந்து சாரீ கட்டினா செம்மையாக இருக்கும் இந்த கலர் காம்பினேஷனில். வீடியோ எடுக்கும்போதே பக்கத்தில் கதை பேசிகிட்டே இருந்தனால வீடியோக்கு வாய்ஸ் கொடுக்கல. இந்த பட்டுப்பாவாடை சட்டையோட ரேட்டு வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு அந்த மாதிரி போட்டிருந்துச்சு. சரியாக ஞாபகம் இல்லை. அந்த அது இந்த ரேட்டு தான். இதில் கொஞ்சம் முன்ன பின்ன வந்திருக்கும், அவ்வளோதான். இதுதான் பாவாடை. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே, க்யூட்டாக அழகாக இருக்கும் குட்டி பிள்ளைகளுக்கு. போத்தீஸில் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். போத்தீஸ் தான் நினைக்கிறேன், சரியாக பார்க்கல. அம்மா இப்போ பட்டு பாவாடைக்கு எவ்வளோ துணி வேணும் அப்படின்னு கேட்பீங்க. நான் வந்து எப்படின்னா இருக்கிற மொத்த துணியும் மடித்து போட்டுட்டேன் பட்டு பாவாடைக்கு அவங்க கொடுத்துருந்த துணியை. இப்போ ஹைட்டுக்கு நான் வந்து கட் பண்ண போகிறேன். அவங்க வந்து அவங்களோட பாவாடை ஹைட்டு பதினஞ்சு. இதில் வந்து பெட்டிக்கோட் மாடல் தான் நம்ம தைக்க போகிறோம். நாலு இன்ச்சு உள்ள துணி வந்து டக் பிடிக்க போகிறேன், அவங்க வளர்ந்தா பிரித்து விட்டு போடுற மாதிரி. அதனால் பதினஞ்சு ப்ளஸ் நாலு பத்தொம்போது, ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு இருபதுக்கு வச்சுருக்கேன். ஏன்னா மேலே இப்போ ஜாயின் பண்ணல ஆஃப் இன்ச்சு போயிடும். மொத்தம் இருபது வச்சுருக்கேன். இருபதில் ஹைட்டு வந்து கட் பண்ண போகிறேன். இருக்கிற மொத்த துணியுமே ப்ளீட் வச்சு அவங்களுக்கு பாவாடையாக தைச்சிருவேன். யார் ட்ரெஸ் கொடுத்தாலுமே அதுதான், அவங்க கொடுத்த ட்ரெஸ்ஸை அப்படியே அவங்க ட்ரெஸ்க்கு கட் பண்ணி தைச்சிடலாம். அது வந்து எவ்வளோ துணி கொடுக்குறோமோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, பாவாடை கட் பண்ணிட்டேன். இப்போ பெட்டிக்கோடுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். பெட்டிக்கோடுக்கும் சேர்த்து தான் அவங்க லைனிங் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்களோட மார்பு சுற்றளவு வந்து பாடி சுற்றளவு வந்து இருபது, இருபதில் பாதி பத்து, பத்தில் பாதி அஞ்சு. அதாவது பாடி சுற்றளவு நாலாக இது பண்ணால் வகுத்தா அஞ்சு வருமா? நான் வந்து அஞ்சுன்னு வைக்காமல் கூட மூணு இன்ச்சு கூட்டி எட்டு வச்சுருக்கேன் பாடி சுற்றளவு. இது வந்து அவங்களுக்கு வந்து பெட்டிக்கோடு ஹைட்டு வந்து சட்டை வந்து பன்னெண்டு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து பெட்டிக்கோடு வந்து பத்து தான் வைக்கணும். ஏன்னா ரெண்டு இன்ச்சு உள்ளே போயிடணும், தெரியக்கூடாது வெளியே. அதனால் ஒரு பதினொன்று தையலுக்கு மேலேயும் கீழே ஆஃப் இன்ச்சு போக பதினொன்று பதினொன்று இருபத்தி ரெண்டில் நான் மார்க் பண்ணியிருக்கேன்.
டோட்டல் ஹைட், ஏன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் போட்டு வெட்டணும் இல்லையா பட்டி பெட்டிக்கோடுக்கு, அதனால் பதினொன்று பெட்டிக்கோடு ஹைட்டு வச்சுருக்கேன். தையல் போக பத்து தான் இருக்கும் ஃபைனலாக. இருபத்தி ரெண்டில் நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி இப்போ ரெண்டு மடிப்பாக இருக்குது. மடிப்பு பக்கம் என்ன பக்கம் இருக்குது, ஓப்பன் பக்கம் உங்களை பக்கம் இருக்குது. இந்த வெட்டுறேன் பார்த்தீங்களா? இப்போ இதை ரெண்டாக மடிச்சுக்கிறேன். இருபத்தி ரெண்டு இன்ச்சு ஹைட் இருக்கிறத ரெண்டாக மடித்தா பதினோரு இன்ச் ஆயிருமா? ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு கட் பண்ணிவிட்டு நம்ம ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பெட்டிக்கோடு ஹைட் வந்து பத்து தான் இருக்கும். சட்டை வந்து பன்னெண்டுக்கு இருக்கும். இப்போ வந்து கழுத்து நீளம் வந்து அவங்களுக்கு மூணு இன்ச்சு வைக்கிறேன். கழுத்து அகலம் ஒன்றரை இன்ச்சு வச்சுருக்கிறேன். ஷோல்ட்ரு வந்து ரெண்டரை வச்சுக்கிறேன். கழுத்து நீளம் இப்போ தான் வைக்கிறேன், சாரி மூணு. வாய்ஸ் இப்போ கொடுக்குறனால மாற்றி மாற்றி சொல்கிறேன். ஒரு ரவுண்ட் நெக்கே வச்சுக்கலாம், பெட்டிக்கோடு தானே. கழுத்து அகலம் ஒன்றரை, கழுத்து நீளம் மூணு, ஷோல்டர் ரெண்டரை வச்சுருக்கேன். நம்ம மடிச்சு அடிக்கணும். ஆம்கோல் வந்து நாலு வச்சுருக்கேன். இந்த வளைவு வந்து ஒரு இன்ச்சில் புள்ளி வச்சு வளைச்சிருக்கேன். அளவு எதுவும் தெரியலனா கமெண்ட்டில் கேளுங்க. இது ஒரு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசு பாப்பாவுக்கு இதே அளவை நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் பாடி சுற்றளவு பொறுத்து மாறுபடும். சில பாப்பா வந்து ஒல்லியாக இருப்பாங்க, சில பாப்பா ஜப்பியாக இருப்பாங்க. அதனால் இப்போ கழுத்தை ஒரு இதை மட்டும் முன் பக்கத்தை மட்டும் கழுத்தை வெட்டிட்டு ஷோல்டரை வெட்டிட்டு ஆம்கோல் ரெண்டையும் சேர்த்து வெட்டிக்கிறேன். பாடி சுற்றளவு வந்து நான் எக்ஸ்ட்ரா தான் வச்சுருக்கேன். ஏன்னா ரெண்டு சைடும் பேபிஸ்க்கு குத்தாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு சைடும் ஓவர்லாப் பண்ண மாதிரி நான் மடித்து அடிப்பேன். அதனால் தையல் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பின் கழுத்தும் அதே மாதிரி மூணு வச்சுக்கிறேன். பின்னாடி பெட்டிக்கோடில் ஹூக்கு தான் வைக்க போகிறோம். பாகழுத்து அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ பின்னாடி கட் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா ஹூக் வைக்கணும், கொக்கி வி வைக்கணும். அதனால் கட் பண்ணியாச்சு. குட்டீஸ்க்கு எல்லாத்துக்குமே நான் வந்து சைடில் வந்து ஓவர்லாப் பண்ண மாதிரி கொஞ்சம் மடித்து அடிச்சிருவேன். ஒரு ஒரு இன்ச்சு துணி, ஒன்றரை இன்ச்சு துணியை வந்து மடித்து அடிச்சிருவேன் நீட்டாக. அவங்களுக்கு சப்போஸ் கொஞ்சம் வெயிட் போட்டால் கூட அதை பிரித்து விட்டு நம்ம வந்து போடுற மாதிரி நான் வந்து தைச்சிருப்பேன். ஹைட்டும் நம்ம வந்து பிரித்து விட்டு இது பண்ணிக்கலாம், உடம்பும் சரி பிரித்து விட்டு நம்ம இது பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. இப்போ பாவாடைக்கு வந்து இருக்கிற மிச்ச லைனிங்கை வந்து அவங்க பாவாடை ஹைட்டுக்கு, அவங்க கேட்ட ஹைட்டுக்கு பதினஞ்சா தையலுக்கு வருது ஒரு இன்ச்சு, பதினாறு இன்ச்சுக்கு நான் கட் பண்ணிக்கிறேன். மிச்சம் இருக்கிற துணி கொக்கு கொக்கி வைக்க வீ வைக்கிறதுக்கு அந்த மாதிரி பாவாடைக்கு இருக்கிற லைனிங் மொத்தத்தையுமே வந்து மடித்து போட்டு லைனிங்கை கட் பண்ணிட்டேன். இது வந்து சட்டைக்கு போய்க்கலாம். இப்போது சட்டைக்கும் சேம் வந்து நம்ம பெட்டிக்கோடுக்கு மார்பு ஸ்டில் வந்து பாடி ஸ்டில் வந்து எட்டு இன்ச்சு வச்சோமா, அதே மாதிரி இதுலேயும் எட்டு இன்ச்சு வச்சுக்கலாம். சட்டை உயரம் வந்து அவங்க பன்னெண்டு கேட்டிருந்தாங்க. நான் வந்து சொன்னேன் இல்லையா, மடிச்சு அடிப்பேன். அடியில் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மடிச்சு அடிப்பேன். ஒரு வேளை சப்போஸ் அவங்க ஹைட்டாக வளர்ந்தா கூட அடியில் அதை பிரித்து விட்டு ரெண்டு இன்ச்சு மடிச்சிருக்கிறத ஒரு இன்ச்சாக மடிச்சு அடித்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி பன்னெண்டு இன்ச்சுக்கு அப்புறம் தையலுக்கு ஒரு இன்ச்சு வேணும். அதனால் நான் மொத்தம் பதினஞ்சு இன்ச்சு வச்சுக்கிறேன் சட்டைக்கு. இப்போ வெட்டும்போது ஃபைனலாக தைச்சதுக்கப்புறம் பன்னெண்டு தான் இருக்கும். பதினஞ்சு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பதினஞ்சு பதினஞ்சு முப்பது வருமா? முப்பதில் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி ரெண்டாக மடித்து போட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு வெட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், என் பக்கம் மடிப்பு பக்கம் இருக்குது, உங்களை பக்கம் உங்களை பார்க்க ஓப்பன் இருக்குது. முப்பதில் வந்து மார்க் பண்ணி கோடு போட்டுக்கிட்டேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து ரெண்டாக மடித்து கிடக்கா. அதுக்கப்புறம் நம்ம நாலாக மடிக்க போகிறோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு ஒரே மாதிரி போட்டு கட் பண்ணிடலாம். அவ்வளோதான், கட் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாக இருக்கிறத நம்ம நாலாக மடிக்க போகிறோம் சட்டைக்கு. இப்போ சேம் கழுத்து வந்து நீளம் மூணு, கழுத்து அகலம் வந்து ஒன்றரை, ஷோல்டர் வந்து ரெண்டரை. தையல் போக ஃபைனலாக இங்கே ஆஃப் இன்ச் அங்கே ஆஃப் இன்ச் போக ஃபைனலாக தையல் வந்து ஷோல்டர்லாம் வந்து ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சு அப்படி தான் இருக்கும். ஒன்றரை இன்ச்சு ஒன்றே முக்கால் இன்ச்சு தான் இருக்கும். கழுத்து நீளம் மூணு வச்சுருக்கேன், கழுத்து அகலம் ஒன்றரை, ஷோல்டர் வந்து ரெண்டரை, ஆம்கோல் வந்து நாலு வச்சுக்கிறேன். எது புரியலனாலும் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வளைவு வந்து ஒரு இன்ச்சில் வச்சுக்கலாம். ஹேண்ட் வந்து பஃப் ஹேண்டு தான் கொடுக்க போகிறோம். அவங்க வந்து ஸ்டோன்லாம் வச்சு வேணும்னு கேட்டிருந்தாங்க, ஏன்னா சட்டை வந்து ப்ளைனாக இருக்குது அப்படின்னு. இப்போ முன் பக்கத்துக்கு மட்டும் ஒரு சைடு இதை மட்டும் தூக்கிட்டு நம்ம முன் பக்கத்துக்கு மட்டும் கழுத்தை வெட்டிக்கலாம். வெட்டிக்கிட்டு இப்போ ஷோல்டரை வெட்டி விட்டுக்கலாம். இப்போ ஆம்கோல் ரெண்டையும் சேர்த்து வெட்டிக்கலாம். இப்போ முன் பக்கத்துக்கு வெட்டிட்டோம் சட்டைக்கு. இதுதான் முன்பக்கம். இப்போ பின் பக்கத்துக்கு நம்ம வெட்டிக்கலாம். அதே சேம் மூணு இன்ச் கூட போதும். இறக்க வச்சு ரோப்பு வைக்கணும் அப்படின்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு குட்டி மூன்றரை கூட வச்சுக்கலாம். பின்னாடி சட்டையில் வந்து ரோப் வச்சு கொடுத்துருக்கேன். ஏன்னா சப்போஸ் பிள்ளைகளுக்கு வந்து ஷோல்டரு இங்கே இறங்குச்சு கழுத்து அப்படின்னா கூட ரோப்பு கட்டினா ஜம்முன்னு நிற்கும், விலகாது. இதுக்கு வந்து பாவே வச்சுக்கிட்டேன். ஏன்னா பின்னாடி ஓப்பன் வச்சு ஹூக்கு கொக்கி எல்லாம் வைக்கணும், வி வைக்கணும். அதனால் பின்னாடி நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு அடுத்து இதை ஸ்டிச்சிங் வீடியோவும் எடிட் பண்ணி போட்டுருவேன். லைனிங் வந்து இப்போ நான் ஹேண்டுக்கு கட் பண்ண போகிறேன். அகலம் வந்து அஞ்சரை வச்சுருக்கேன். அஞ்சரை வச்சுட்டு நீளம் வந்து எட்டு இன்ச்சில் இப்போ நான் மார்க் பண்ணுறேன். நாலு இன்ச்சு நீளம் வைக்க போகிறேன். ஸ்டிச்சிங்க்கு அப்புறம் மூணு இன்ச்சு தான், மூணு ஆமாம் மூணு மூன்றரை தான் கை இருக்கும். ரெண்டு கைக்கும் வேணும் இல்லையா, அதனால் ஒரே இதாக வெட்டி இப்போ ரெண்டாக போட்டு நான் வெட்டிக்கிறேன் எட்டு இன்ச்சில். இப்போ அதை ரெண்டாக மடிக்க போகிறேன். இப்போ நாலு மடிப்பாக இருக்குது, ரெண்டு கைக்கு வேணும் இல்லையா, அதனால் பஃப் ஹேண்டு தான் கொடுக்க போகிறோம். இப்போது அங்கேருந்து ரெண்டரை இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு வளைவு மாதிரி போட்டுக்கலாம். இந்த வளைவு வந்து இது புரியலன்னா சொல்லுங்கள். தனியாகவே நான் க ஹேண்டுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு குழந்தைங்களுக்குலாம் எப்படி கட் பண்ணணுங்கிறத தனியாகவே ஒரு வீடியோ நான் போடுறேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ஹேண்டுக்கு தெளிவாகவே நான் தனி வீடியோ போடுறேன். இப்போ ஹேண்டு கட் பண்ணிட்டோம். பஃப் ஹேண்டு தான் வைக்க போகிறோம். இதை நம்ம சட்டையோடு ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வந்துச்சு, கொஞ்சம் கூட முன்ன பின்ன வரல. இப்போ சட்டையில் வந்து லைனிங்கை போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இருக்கிற துணியில் பாடிக்கு அந்த பார்டர் ஒரு சைடு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது ஃபுல்லாக கைக்கு மட்டுமே அது பத் கரெக்டாக இருந்துச்சு. பஃப் ஹேண்டு பார்த்தீங்களா, பஃப் ஹேண்டுக்கு துணி நிறைய தேவைப்படும். அந்த பார்டர் ஃபுல்லாகவே ரெண்டு பஃப் ஹேண்டுக்கு மட்டும்தான் நான் கொடுத்துருந்தேன். நீங்கள் பாருங்கள், அந்த வெட்டும்போது கரெக்டாக இருந்துச்சு, கொஞ்சம் கூட இது மிச்சம் வராமல் துணி வந்து பார்டர் தனியாக கட் பண்ணிவிட்டு இப்போ சென்டராக கட் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா ஹூக்கு தானே வைக்க போகிறோம், we hook. இப்போ அதை தனியாக மடித்து தூர வச்சுக்கலாம். இப்போ முன்பக்கத்துக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை தனியாக மடித்து நம்ம தூர வச்சுக்கலாம். மிச்சம் அந்த கொஞ்சம் வந்து க்ரீன் கலர் இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம சம்சாக்கு கொடுக்கறதுக்காண்டி நான் தனியாக வச்சுட்டேன். இந்த மிச்சம் இருக்கிற பார்டரை அப்படியே ரெண்டாக மடிக்கிறேன், திரும்ப நாலாக மடிப்பேன் பாருங்கள். ரெண்டாக ஃபஸ்ட்டு மடித்து திரும்ப நாலாக மடிக்கிறேன். ஏன்னா நம்ம ரெண்டு ஹேண்டுக்கு வேணும் இல்லையா, ரெண்டு கைக்கு பஃப் ஹேண்டுக்கு வேணும். அதனால் இப்போ வந்து பஃப் ஹேண்டுக்கு இவ்வளோ இன்ச்சு தான் வைக்கணும் அப்படின்னு கிடையாது. நம்மளுக்கு எந்த அளவுக்கு பஃப் வேணும் அதை பொறுத்து தான் துணி வந்து நம்மளுக்கு தேவைப்படும். நான் இப்போ இருக்கிற மொத்த துணியுமே நான் வச்சுட்டேன். ரெண்டரை இன்ச்சில் நம்ம ஃபஸ்ட்டு அந்த இதில் மார்க் பண்ணோம் இல்லையா, ஓப்பன் பக்கத்தில், அதில் மார்க் பண்ணி இந்த வளைவு போட்டிருக்கேன். இந்த வளைவு எப்படின்னா இதை வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். லைனிங்கை விட இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஏன்னா அந்த லை இதை வந்து பஃப் வச்சு அந்த லைனிங் அளவுக்கு கொண்டு வந்துடணும். அந்த கொண்டு வந்து சுற்றி அடிக்கணும். ஸ்டிச்சிங் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு இது இதை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக அதை பாருங்கள். அப்போ தான் அந்த பஃப் ஹேண்டு புரியும். ஏன்னா அதில் இன்னும் தெளிவாக இருக்கும். பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற ஃபுல்லாமே வந்து பஃப் வச்சுட்டு இந்த அளவுக்கு கொண்டு வரணும். நான் பஃப் ஹேண்டுக்குனே தனியாக ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதில் நீ லாங்காக போனால் உங்களுக்கு பார்க்க இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பஃப் ஹேண்டு நார்மல் ஹேண்டுக்கு எல்லாத்துக்குமே தனியாகவே ஒரு வீடியோ டீட்டெயிலாக போட்டுருவேன். இப்போ வந்து பாவாடைக்கு மெயின் துணி கட் பண்ணியாச்சு, லைனிங் கட் பண்ணியாச்சு, பெட்டிக்கோட் கட் பண்ணியாச்சு, சட்டை கட் பண்ணியாச்சு. இப்போ இருக்கிற துணியை நான் வந்து சம்சாக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா இவங்க வந்து பெல்ட் கேட்டிருந்தாங்க. நான் இதை கட் பண்ணும்போது பெல்ட்டு அந்த ஞாபகமே எனக்கு இல்லை, அதனால் பெல்ட்டுக்கு அப்போ கட் பண்ணல. ஸ்டிச்சிங் பண்ணும்போது தான் பெல்ட்டு கேட்டாங்களே அப்படின்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பெல்ட்டுக்கு நான் கட் பண்ணேன். பெல்ட்டு கட் பண்ணுறது இதில் காமிக்கலை, சாரி. நான் நெக்ஸ்ட் வீடியோ பெல்ட்டுக்குனே நான் தனியாக வீடியோ போடுறேன். அது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நிறைய விதமாக ஸ்டிச் பண்ணலாம் பெல்ட் வந்து. நான் ஒன் பை ஒன்னாகவே உங்களுக்கு வந்து பெல்ட் எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் போடுறேன்.
இப்போ எல்லாத்துக்குமே கட் பண்ணிட்டோம். சம்சாக்கும் கட் பண்ணிட்டோம்.
ரெண்டு வயசு பாப்பாவுக்கு சட்டைக்கும் பாவாடைக்கும் கட் பண்ணிட்டோம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக காமிக்கிறேன். இதை ஒரு வீடியோவாக போட்டுறேன். அடுத்து ஸ்டிச்சிங் வீடியோ ஃபுல்லாக எடுத்து அதை ஒரு வீடியோவாக போட்டுறேன். ஏன்னா ஒரே வீடியோவில் ரெண்டையும் போட்டால் ரொம்ப லென்த்தியாக போகும். அதனால தான் தனித்தனியாக போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, see you.